இதில் இருக்கிற செடியை பார்த்தீங்களா? இது பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான ஒரு இலைகளை கொண்ட ஒரு முள் அதிகமாக இருக்கிற இலைகளை கொண்ட ஒரு காய். குட்டி குட்டியாக கத்திரிக்காய் மாதிரி இருக்கும். இதோட பெயர் வந்து கண்டங்கத்திரி. இதை வந்து ரொம்ப பழைய காலத்தில் எல்லாருக்குமே இதை பற்றி தெரியும். இப்போ வந்து புதுசாக பார்க்குறவங்க இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது நல்ல மருத்துவ குணம் இருக்குது. இது பல் சொத்த பல் இருந்ததுன்னா அது சரி பண்ணக்கூடிய ஒரு ஒரு நல்ல காய் இது. இது உள்ளே இருக்கிற விதைகளை வச்சு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதில் வந்து பல்லில் இருக்கிற சொத்த பல்லில் இருக்கிற புழுவே வெளியே வந்து விழுவுமா, அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்குது. இதை வச்சு நாம் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம குழம்பு, புளிக்குழம்பு இது மாதிரியும் செய்யலாம். இதை வந்து ரசவாங்கி அப்படின்னு இதில் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன் இப்போது. அந்த அது வந்து நம்ம நம்ம உடம்புக்கு போனாலே ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு நல்ல மருத்துவ குணமுள்ள ஒரு காய். நாம் இதை வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை பறிக்கும்போது நம்ம பார்த்து பறிக்கணும். இலைகளிலையும் முள் இருக்கும், காயிலையும் முள் இருக்கும். பார்க்கலாம் வாங்க.
Welcome to Banumathy Guru kitchen. பாருங்கள், இப்போது கத்திரிக்காய் நம்ம செடியில் காமிச்சேன் இல்லைங்களா, பறிச்சுட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்க முள். இது வந்து கண்டங்கத்திரின்னு சொல்கிறது பயங்கரமான ஒரு மருத்துவ குணம். இது வந்து எனக்கு பறிக்கவே முடியல என்னால், அந்த அளவுக்கு முள் இருக்குது. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா முள், சரியான முள் இருக்குது. இது இந்த இந்த காயை வந்து நம்ம இப்போது கட் பண்ணிவிட்டு இதில் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். கொஞ்சம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது வந்து ரேரு, இது வந்து பார்க்குறதே ரொம்ப ரேரு. கட் பண்ணுறதும் ரொம்ப பார்த்து தான் கட் பண்ணணும். இது கொஞ்சம் அப்படி இருக்குது முள். இதை வந்து நம்ம ஒரு நாலு நாலு பீசஸ் தான் பண்ணிக்கலாம். இது வந்து உள்ளே வந்து இப்படி தான் விதை இருக்கும். இது இந்த காய் வந்து அது கொஞ்சம் விதை அதிகமாக தான் இருக்கும். இது வந்து பாருங்கள் இவ்வளோ தான் காயிலேயே பாருங்கள் லைட்டாக லைட்டாக எல்லோயிஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. காயோடைய அளவே வந்து இவ்வளோ தான். இது வந்து ரொம்ப பார்த்து பார்த்து கட் பண்ணணும். இல்லை நல்லா இலையெல்லாம் முள், காயெல்லாம் முள். இந்த காய் வந்து நம்ம பல்வலிக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு காய். பல்வலிக்கு இதை வந்து இந்த இந்த விதைகளை வந்து நெருப்பு தணலில் போட்டு நம்ம வாயில் புகை பிடிச்சோம்னா அந்த பல்லில் இருக்கிற பூச்சிகள் எல்லாமே கண்டிப்பாக வந்துரும்னு எல்லாருமே சொல்கிறாங்க. கண் நேரில் பார்த்தவங்களே என்கிட்ட சொன்னாங்க, அது பல்லுலேருந்து பூச்சிகள்லாம் அப்படியே வெளியே வர்றது நம்ம நல்லா தெரியும் பார்க்குறதுக்கு அப்படின்னு. காயுமே உங்களுக்கு அவ்வளோ நல்லது. இது ரேர் தான் இதெல்லாம். இது வந்து நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த காய் வந்து உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக விடவே விடாதீங்க. பாருங்கள் அப்படியே முள்ளு முள்ளாக முள்ளா எப்படி இருக்குது.
இதை வந்து நம்ம கட் பண்ணி ஆச்சு. இது கா இது வந்து செடியில் உங்களுக்கு காமிச்சு இல்லைங்களா, அந்த மாதிரி கீழே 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 தான் காய் விழு விடும். நல்லா ஒரு மாதிரி நம்ம பார்த்து பார்த்து பறிக்க வேண்டியதாக இருக்குது. இதை வந்து இது ரெண்டு மூணு ரெசிபி பண்ணலாம். இது இது வந்து இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம பண்ணலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்போ ஒரு இதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விடுறதுக்கு முன்னாடி, வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தனியாக கொஞ்சம் ரெண்டு மூணு பொருள் வந்து வறுத்துக்கணும். தனியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம். இதை வந்து கொஞ்சம் ஒரு நல்லா வறுத்துட்டு நம்ம இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வறுத்துட்டோம்னா நம்ம அதுக்கப்புறமா இதில் இந்த கடாயிலேயே செய்ய ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் ஒரு மூணு மிளகாய். ஏன்னா இது வந்து நம்ம ஆக்சுவலாக மிளகு அதிகமாக போடுறதுனால மிளகா ஜாஸ்தி போடக்கூடாது, மிளகு காரம் அதிகமாக இருக்கும் இதில். இதை வந்து நல்லா ஒரு கஷாயம் பண்ணும்போது ஒரு வாசனை வரும் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு மிளகு ஜீரகம் நல்லா சேர்ந்தோன்னா அவ்வளோ ஒரு கம கம கமன்ற வாசனை. இதை வந்து நம்ம வறுத்துட்டு பாருங்கள் எப்படி பொரியுது பாருங்கள். இவ்வளோதான். இது வறுத்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சுட்டு இதை பொடிச்சிக்கலாம். அதை அப்படியே கண்டினியூஸாக பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது பாட்டுக்கும் பொரியட்டும். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த கத்திரிக்காய், இந்த கண்டங்கத்திரிக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கி கொடுத்துட்டு இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் எடுத்துக்கும். அதனால் இதை வறு வறு வதக்கி கொடுத்துட்டு இதோட ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வச்சு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் இதுக்கு. இப்போ வந்து இன்னும் இது வந்து அப்படியே வேகணும். இப்போ வந்து நம்ம புளித்தண்ணிலே தான் அது வேகணும். புளித்தண்ணி நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு ஊற போட்டு வச்சுருக்கேன். இந்த தண்ணியை விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட இதில் தண்ணி விட்டு பருப்பு இது வந்து புளி தண்ணியிலேயே தான் இந்த காயும் தக்காளி எல்லாம் வேகணும்.
இது ஃபஸ்ட்டு இப்போ வேக விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸு தட்டு போட்டு மூடி வேக வச்சிடலாம். இதை நல்லா கத்திரி, இந்த முள் கத்திரிக்காய் கண்டங்கத்திரிக்காய்ன்றது நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக வெந்திருக்கு. நல்லா மாவு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் இந்த மிளகு, சீரகம், மிளகா, தனியா வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்துடுறோம். இதில் சேர்த்துட்டு இது வந்து செய்முறை டேஸ்ட்டுன்றதை விட அவ்வளோ வந்து டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டு உடம்பு நிச்சயமாகவே ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பருப்பை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ரொம்ப பருப்பு கிடையாது, ஒரு டேபிள் ஸ்பூன் பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். பொடி போட்டுட்டு இதுக்கு வந்து உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதில் உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப திக்காக இருந்தாக்கா கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டம், கொஞ்சம் ஒரு கொதியை விட்டு பொடி நல்லா வறுத்து பொடிச்சிருக்கிறதுனால நல்லா இந்த பருப்பு தண்ணி விட்டுருக்கும் போது நல்லா நுரைச்சி பொங்கி வரும்போது இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நுரைச்சிட்ருக்கு. இப்போ ஒரு நிமிஷத்தில் இது வந்து பொங்கிடும். ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தாளிச்சிடலாம். இதுக்கு வந்து நெய்யில் தாளித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இதில் நெய் விட்டு இதில் வந்து இப்போ கடுகு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. இப்போ வெடிக்கட்டும். வெடிக்குது. இது கடுகு வெடித்து போட்டுக்கலாம். அதுக்குள்ளே இதில் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டுக்கலாம். நெய்யில் தாளித்து கொட்டாச்சு கொட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை இந்த ஸ்டவ்வை வந்து இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொதித்தது போதும். நல்லா மஞ்சளாக பூத்து வந்திருக்கிறதுனால இது வந்து கொதிச்ச அளவுக்கு போதும். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க.
இதோ சூப்பரான கண்டங்கத்திரியில் ர ஒரு ரசவாங்கி மாடலில் ஒரு கத்திரிக்காய் கண்டங்கத்திரிக்காயில் வந்து செஞ்சாச்சு. ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்றதை விட அவ்வளோ ஒரு ஸ்பூன் டேஸ்ட் பார்த்துடலாம். டேஸ்ட் பார்த்துட்டு அருமையாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது. லைட்டாக ஒரே ஒரு கல் உப்பு மட்டும் பத்தலை, போட்டாக்கா அருமையாக இருக்கும் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த கா இந்த கண்டங்கத்திரி இந்த முள்ளு முள்ளாக இருக்கிற குட்டி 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 சைஸு, சின்ன சின்ன ஒரு பெரிய கோலி குண்டு சைஸ்க்கு மேலே இது வளராது, அதுக்கப்புறமா பழக ஆரம்பிச்சிரும். இது இது வந்து எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதில் வந்து இவ்வளோ தான் மருத்துவ குணம்ன்றது இல்லை. நீங்கள் வேணால் கூகுளில் இது அதாவது கண்டங்கத்திரி அந்த காயை பற்றி போட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு அதில் வந்து மருத்துவ பலன் இருக்குன்ற சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு தான் நம்ம சாப் சாப்பிட்ணும். மற்றபடி அதை வந்து நம்ம வந்து பல்வலிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி வந்து அது ம பல்வலிக்கு யூஸ் ஆகுதுன்றதை வந்து நான் அந்த செடியிலேருந்து காய் பறிக்கும் போதே நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.